சரி, கொஞ்ச நேரம் பர்மனெண்ட் சொல்லுவாங்க, கட் பண்ண முடியாது. ஆடாத, பிச்சு விடுவேன். ஆடாத ஆடாத ஆடாத. பிடிச்சிட்டியா?
ம்.
ஹாய் நட்புகளே, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஸ்பெஷல். அதாவது நாங்கள் எங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து எங்களுக்கு 25K followers வந்திருக்காங்க. அதாவது 25,000 ஃபாலோவர்ஸ். அதனால் அதை ஒரு சின்ன செலிப்ரேட், ஒரு கேக் வெட்டி கொண்டாடலாம் அப்படின்ட்டு நாங்கள் இன்றைக்கி ஒரு கேக் வெட்டி வந்து கேக் வாங்கிட்டு வந்து வெட்ட போகிறோம் இப்போது. அது ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் 25,000 ஃபாலோவர்ஸ் எங்களுக்கு வரும். இருக்கேன், நான்லாம் ரொம்ப நாளாக ஃபேஸ்புக்கில் இருக்கேன். ஆனால் இப்போ ஒரு மாதம் தான் கொஞ்சம் ஒரு 2-3 வீடியோ எங்களை ஒரு வைரல் ஆகி மில்லியன் கணக்கில் வியூஸ் போய் வந்துச்சு. அதில் இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு, அதாவது ஃபாலோவர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ 25K வந்ததும் அதே எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏதோ மில்லியன் வந்த மாதிரி, 1 மில்லியன் வியூஸ் வந்து இந்த ஃபாலோவர்ஸ் வந்த மாதிரி எங்களுக்கு சந்தோஷம். அதுக்கு செலிப்ரேட் பண்ணதுக்காக நாங்கள் இன்னைக்கு கேக் வெட்டி அதை கொண்டாட போகிறோம்.
எங்கள் சொந்தங்கள் எல்லாரும் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ண, ஃபாலோ பண்ண,
எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நாங்கள் போடுற ரீல்ஸ் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் லைக் கொடுங்க கண்டிப்பாக மறக்காமல். அதனால் வேறு சொல்லுங்கள். வேறு அதே மாதிரி
ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ வந்து ஒரு தான் பண்ண முடியும். ஷேர் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பண்ணிகிட்டே இருக்கலாம்.
அது இல்லை, எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நல்லா.
நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்காதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க எங்கள் ஃபேஸ்புக்கை.
அவங்க வெறும் பார்த்துட்டு மட்டும் போகிறீங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வீடியோ போடுவோம். ரொம்பலாம் ஒன்றும் இதாக
நீங்கள் வந்து கமெண்ட் கொடுக்குறதும், நல்ல கமெண்ட் கொடுக்குறதும் எங்களை உற்சாகப்படுத்தும்.
நீங்கள் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது நாங்கள் எதுவும் தப்பு செஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணால் நாங்கள் சரி அதை திருத்திக்குவோம்.
ம்.
அதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக எங்கள் வீடியோவை பார்த்து.
ம். நாங்கள் வளர்றதுக்கு காரணம் உங்களால் தான்.
ஆமாம், நாங்கள் வளர்றதே உங்களால் தான். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்குள்ளே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ, லைக் கொடுக்குறீங்களோ, ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள.
ம். 25K வந்தது உங்களால் மட்டுமே.
கரெக்ட் கரெக்ட். வேறு சொல்லுங்கள், என்ன சொல்ல.
ம். சொல்லுங்க.
அதனால் இது ஒரு சின்ன 25K பார்த்துக்கோங்க எல்லாத்துக்கும்.
உங்களால் வந்ததுல ரொம்ப thank you. 25K வந்ததுக்கு ரொம்ப thank you.
அதே 25K இருக்கு.
இது வந்து மில்லியன் கணக்கில் ஆகணும். அது வந்து உங்களால் முடியும்.
மில்லியன் வேணாம், அடுத்து 50K வந்தாலும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஆ பண்ணுவோம்.
அடுத்து 50K வந்தாலும் நாங்கள் அடுத்து செலிப்ரேட் பண்ணுவோம். 50 கேக்கும் செலிப்ரேட் பண்ணி இப்போ கால் கிலோ அரை கிலோ கேக்கு 50K வந்துட்டுனா 1 கிலோ கேக் பண்ணுறோம். சரியா?
<laughs> இப்போ எங்களால் முடிஞ்ச ம்.
கேக் கேக் வந்து வேணும்னா சாப்பிட வேணும்னா மும்பைக்கு வாங்க. நாங்கள் மும்பை தான், மும்பை தமிழர்கள் நாங்களாம்.
ம். நாங்கள் மும்பையில் இருக்கோம்.
சரியா? வேற சொல்லுங்க.
<laughs>
வேற நிறையா பேட் கமெண்ட்டும் நிறைய பேர் கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் கண்டுக்க மாட்டோம். நீங்கள் பாட்டுக்கு கொடுத்துட்டு போங்கன்ட்டு விட்டுருவோம். நல்ல கமெண்ட்டே கொடுங்க, என்ன அதாவது உற்சாகப்படுத்துங்க எங்களை கொஞ்சம்.
ம். எங்களை நல்லா உற்சாகப்படுத்துகிறோம். நாங்களும் நல்லா உற்சாகப்படுத்துகிறாங்க.
ஆனால் எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே டான்ஸ் சுத்தமாக வராது.
நாங்கள் சுறுசுறுப்பு வரோம். காமெடி ஃபேஸ், எங்கள் ஃபேஸ் வந்து காமெடிக்கு தான் செட் ஆகும்.
காமெடி தான் பண்ணுவோம். ஏதாட்டு படத்தில் உள்ளது காமெடி பண்ணுறதுக்கு காமெடி கொஞ்சம் செட் ஆகும். ஆமாம், ஏன்னா நானும் என் ஒய்ஃபும் பார்த்தாலே காமெடி பீஸ் மாதிரி தான் இருப்போம் ரெண்டு பேரும்.
என்ன, அதனால் காமெடிக்கு தான் செட் ஆகும். கண்டிப்பாக கொஞ்சம் எல்லாரும் எங்களுக்கு
25K பார்த்துக்கோங்க.
25
மில்லியன் வரணும். 1 மில்லியன் 2 மில்லியன் வரணும்.
மில்லியனுக்கெலாம் நாங்கள் அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகுங்க. மில்லியன் வரணும்னா ரொம்ப நாள் ஆகும். ஒரு 100K 150K அதை போடுற வீடியோ எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு 20K 30K views வந்தால் அப்படி ஒரு வியூஸ் வந்தால் கூட நல்லாயிருக்கும்.
25,000 இது.
சில இதெல்லாம் வியூஸ் வரவே மாட்டேங்குது. நேற்று 2 வீடியோ போட்டுலாம் ஒன்லி 1K views தான் வந்துருந்துச்சு. சிலது 2K views வருது.
சரி, அது வந்து நம்பிக்கை இருக்கு.
அது ஆனால் வரும், எல்லாருக்குமே வர்றது சகஜம் தான். இன்னும் நாங்கள் முன்னேறுவோம். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். நீங்கள் தான் நாங்கள் முன்னேறோம்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஏய் இதில் இதை தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க, இப்படி போடுங்க இப்படி போடுங்க சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதை கேட்டு நாங்கள் அதை திருத்திக்குவோம். சரியா மக்களே? வேறு எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கேக் வேணால் அப்படியே இங்கே வந்துருங்க.
எங்கள் சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் கேக் வேணும்னா மும்பை பக்கம் வந்துருங்க.
அந்த விடுங்க, நீங்கள் கொஞ்சம் நாங்கள் காட்டுறோங்க, பார்த்துக்கோங்க. 25K சரியா? இதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிசயமாக தருது. சிலவங்க மில்லியன் வந்தால் தான் கொண்டாடுவாங்க. நாங்கள் 25K கொண்டாடுறோம். ஏன்னா எங்களுக்கு இதே பெருசு. நாங்களாம் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோக்குள்ள வீடியோ போடுவோம்.
இப்போ ஒரு மாதம் கொஞ்சம் தாண்டியே இருக்கும்.
ஒரு 1.5 மாதம் 2 மாதம் 2 மாதமாக கொஞ்சம் வியூஸ் வருது.
2 மாதம் ஆக போகுது. 2 மாதம் ஆக போகுது.
ஒரு வீடியோ வந்து இவாளும் நானும் காமெடி பண்ணதான், அது ஒரு காமெடி மாதிரி. அது வந்து 5 மில்லியன் வரப்போகுது, வியூஸ் வருது, 5 மில்லியன் வரப்போகுது.
ரொம்ப thank you.
அது அதாவது தமிழ்காரங்க மட்டும் இல்லாமல் நிறையா ஹிந்திக்காரங்க அதில் பங்களாதேஷ்ல இருந்து கூட அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வீடியோ கால் வேறு அடிச்சிட்டாங்க.
Malayalam.
அதனால ரொம்ப thanks எல்லாத்துக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. அந்த இதெல்லாம் 800 பேருக்கு மேலே ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அடுத்து மொத்தம் 10 வீடியோ 8 வீடியோ எங்களுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு.
இந்த 8 வீடியோ.
அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது நாங்கள் ஃபேஸ்புக்கில் முதல்ல வீடியோ போடும்போது, அதாவது ரீல்ஸ் போடும்போது 1K வந்தாலே நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஏய் 1K வந்துட்டு அப்படின்னு. 1K வந்திருக்கோம், ஒரு 30 லைக் வந்திருக்கோம். ஆனால் இப்போது அந்த மில்லியன் கணக்கில் போட வீடியோலாம் 27K like வந்திருக்கு, 30K like வரைக்கும் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த ஹாப்பி காரணமே நீங்கள் தான் எல்லாரும்.
ஹாப்பியாக இருக்கு.
என்ன
எங்கள் சொந்தங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு வச்சுட்டாங்க.
எல்லா சொந்தங்கள் நீங்கள் தான். அதனால் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். மேன்மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எங்களுக்கு இது வளர நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
வளர.
நீங்கள் ஏதாவது பேசணுமா பேசுங்க. ஏன் பேசு, நீனும் பேசலாம்.
இல்லை, என்ன பேச, பேசியாச்சுலாம், போதும்
என்ன பேசு, சும்மா பேசுங்க, ஒன்றும் ஆகாது.
போதும் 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 போதும்.
இல்லை இல்லை பேச பேச வேற. சரி ஓகே. இன்னைக்கு அதாவது வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் சும்மா அப்படியே ஊருக்கு போனாலும் அங்கே எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். அது வேற எல்லாம் இப்போ ரீல்ஸ் தான் போடுவோம். இன்றைக்கி தான் இது ஒரு பெரிய வீடியோவாக எடுத்து போடணும். சரி ஒரு நாளைக்கு நம்மளும் வீடியோ போட்டுப்போம். ஏன்னா நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. எங்கள் வீடியோ ஆனால் நான் இன்றைக்கி நம்மளும் ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு இது அதாவது வீடியோ எடுத்து போடணுங்கிறதுக்காக.
ஃபஸ்ட்டு வீடியோ வரப்போகுது.
இதுக்கு முன்னாடி வீடியோ போடுறோம்னா சும்மா லைவ் போடுவோம் அல்லது ஷார்ட்ஸ் போடுவோம்.
ஷார்ட்ஸ் போடுவோம், அவ்வளோதான்.
வேறு வீடியோனா ரொம்பலாம் எடுக்க மாட்டோம். சும்மா ஏதாட்டும் ஊரில் 2-3 வீடியோ எடுத்திருக்கோம், ஆனால் போடலை, யூடியூப்பில் போட்டிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இது வந்து முதல் முதல் அதாவது வீடியோ எடுத்து போடுவோம் அப்படிங்கிறக்காக போடுறோம்.
ம்.
இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் வந்து இதில்.
ம்.
இன்னைக்கு கொண்டாடி இருக்கோம், இன்னைக்கு நைட்டே போட்டு விட்ருவோம் நாங்கள். இன்னைக்கு நைட்டு போடணுமா?
ம்.
போட்டு விட்டுருலாம். சரியா?
நைட்டே ஃபேஸ்புக்கில் வரும் இந்த வீடியோ.
ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருவோம். நாளைக்கு பாருங்கள், எல்லோரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. வாழ்த்துக்கள் 25K வந்ததுக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்.
ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் நாங்கள்.
நீங்களாம் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா. ஏன்னா 25,000 எங்களை ஃபாலோ பண்ணிங்க, 5,000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கவங்க வந்து நிறையா வரமாட்டேங்காங்க. அந்த ஃபாலோவர்ஸ் தான் எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறது எல்லாமே இந்த ஃபாலோவர்ஸ் தான்.
நிறைய ஊக்குவிக்கிறாங்க நல்லா.
எங்களை ஊக்குவிக்கிறது வந்து அந்த ஃபாலோவர்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸுன்னு 5,000 ஃப்ரெண்ட்ஸ் முதலே, அதான் இப்போ 2011லேருந்தே நான் இருக்கேன். 2011லேருந்தே ஃபேஸ்புக்கில் இருக்கேன். அப்போவே வந்துட்டாங்க, ஒரு 2-3 வருஷத்துலேயே 5,000 ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஆனால் இப்போ எங்களை ஊக்குவிக்கிறது வந்து ஃபாலோவர்ஸ் தான். அதனால் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு ரொம்ப thanks. எப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மெயினாக.
ம்.
அடுத்து நாங்கள் 50K கூடி சீக்கிரம் வரணும், அதுக்கும் இப்படி ஒரு கேக் வெட்டி கொண்டாடி செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ 25K, அடுத்து 50 கேக்குக்கு 1 கிலோ கேக்.
ஒரு கிலோ கேக் போட்டு அது கண்டிப்பாக கொண்டாடணுன்ட்டு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு எங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
சரியா? ஓகேவா? சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப thanks.
எங்கள் ஃபஸ்ட்டு Video அது அப்படிக்கு இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், நாங்கள் எங்கேயும் பேசி வீடியோ போட்டதெல்லாம் கிடையாது.
கொஞ்சம் எங்களுக்கு இந்த வாய்ஸ் பேசி போட்டதில்லை.
அதனால இப்போ மைக்கும் நாங்கள் வாங்கலை. மைக் வாங்குவோம், அதுக்கப்புறம் மைக் வாங்கி நாங்களும் வீடியோ போடணும் அப்படின்ட்டு இருக்கோம். மைக் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் லைவ் போடலாம்.
ம்.
வீட்டில் என்ன நடக்குது, வீட்டில் எப்படி என்ன பண்ணுறோம், என்னெல்லாம் நடக்கு, என்னெல்லாம் இவன் என்னெல்லாம் எங்கெல்லாம் சொல்லுதா, இவாளை பண்ணணும்.
ம். இவங்களை ப்ராங்க் மாதிரி பண்ணணும். நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன்.
நானும் நிறைய பண்ணி வச்சுருக்கேன், பார்ப்போம். அதனால் நாங்களும் ஒரு கண்டென்ட் மாதிரி போட்டு, எல்லாரும் கண்டென்ட் போடுறாங்க, நாங்களும் போடுறோம். எங்களுக்குன்னு ஒரு 25,000 பேர் இருக்காங்களா, கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
இருக்காங்க, எங்கள் சொந்தங்கள் இருக்காங்க, நம்பிக்கையோடு போடுறோம். பார்ப்போம், முன்னேற்றம் வரும்.
கண்டிப்பாக முன்னேறுவோம். வேறு அப்படியே எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பிரபு ஜென்சின்னு இருக்கும். வேறு இன்ஸ்டாகிராமில் பிரபு ஜெயராஜ் இருக்கும். ஆனால் என்ன, இப்போ நாங்கள் எல்லாத்துலேயுமே ஒரே வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாம் மாற்றி மாற்றி போடணுன்ட்டு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நான் வேலையும் பார்க்கணும், வேலையும் செய்யணும். இது வந்து சும்மா நைட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வச்சு நாங்கள் எடுக்கிறது தான் வீடியோ எல்லாமே. மற்றபடி வேலை தான் நம்மளுக்கு மெயின். அதனால் வேலைக்கு போவோம், வேலைக்கு போயிட்டு வந்து தான் எடுப்போம். இன்னும் கொஞ்சம் வெளியேயும் போய் எடுக்கணுன்ட்டு இருக்கோம். இதை விட உங்களுக்கு நல்ல காமெடிகளையும் தரணுன்ட்டு இருக்கோம்.
உங்களுக்கு எப்படி எடுக்கணுமோ அது கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதே மாதிரி எடுக்கிறோம்.
அதே மாதிரி எடுத்து போடுவோம் கண்டிப்பாக.
ம்.
சரியா? கண்டிப்பாக எல்லாம் நடக்கட்டும்.
எந்த கண்டென்ட் பண்ணி எடுக்கணும், இவங்களை எப்படி வச்சு எடுக்கலாம் எல்லாம் சொல்லுங்கள், நாங்களும் எடுக்கிறோம், நாங்களும் எடுப்போம்.
வேற பேசிகிட்டு இருங்க, நான் வரேன்.
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்க்குறோம். பார்த்து அதே மாதிரி நாங்கள் வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்கிறோம், ஏதாவது வீடியோ நீங்கள் சொல்கிற வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம், பார்க்கலாம். வேறு
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது நாங்கள் யூடியூப்பில் லைவ் போடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா இந்த ஃப்ராங்க் இந்த இது பண்ணுங்க, எப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு, ஃப்ராங்க் பண்ணி எடுங்க, அல்லது அக்காவுக்கு ஏதாட்டு டாஸ்க் கொடுப்பாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க.
பிராங்க் பண்ணி எடுங்க. ம்.
அதே மாதிரி அது லைவ் போடும்போது அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ஏதாட்டும் முடிஞ்ச அளவு பண்ணுவோம். சரியா?
ம்.
ஓகேவா? அதுக்குன்னு பேட் வேர்டெலாம் யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் பிறகு நாங்கள் கண்டுக்க மாட்டோம். பேடு சிலவங்க டபுள் மீனிங்கில் அது இதுன்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
நாங்கள் ஒரே ஒரு வீடியோ போட்டோம், அதுக்கே எங்களுக்கு என்ன வாழ்த்து வாழ்த்திருக்காங்க.
<laughs> சரி, பார்க்கலாம்.
சரி, ஆனாலும் ஓகே, thanks எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்படியே கேக் வெட்டிடுறோம் நாங்களும்.
ம்.
சரியா? எல்லாரும் நீங்கள் தான் கைத்தட்டணும், நாங்கள் எங்கள் கைத்தட்ட, நாங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ கைத்தட்டுறதுக்கு ஆள் இல்லை. அதனால எல்லாரும் கைத்தட்டிக்காங்க.
<laughs>
இருந்தாங்க.
ம்.
வாவ், கை பிடிச்சிக்கோ. கேக் வந்து மேங்கோ கேக். எப்பா எப்பா யா போட்டி போடுறாங்க, நான் தான் பிடிப்பேன், நீ விடு விடு விடு, நான் வெட்டிக்கிறேன்.
<laughs> நான் தான் கட் பண்ணுவேன். கட் பண்ண தெரியல அவங்களுக்கு கொஞ்சம்.
அதான் கட் பண்ணியாச்சு, அதெல்லாம் கட் பண்ணியாச்சு.
ம்.
ஏன்னா இவங்க கட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா.
சரியா? நான் வந்து படிக்கலை, அவங்க என்ன இது கிலோலோ.
<laughs>
ம்
உங்களுக்கு தரணும். ஆனா நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேனோ.
ம்
சரி, அடுத்து வந்து உங்களுக்கு. என்னங்க?
ம் போதும், நாங்கள் தரோம்.
<laughs>
நாங்கள் நட்புகளை நீங்களே சாப்பிட்டுக்காங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இங்கே பாருங்க, சாப்பிட பாருங்க. இல்லை இல்லை, நல்லா தருங்க, எப்பவும் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வாயை தர. இதுதான் ஸ்டைலா எங்களுக்கு. அப்படி எப்படி சாப்பிடலாம்
<laughs> நல்லா நல்லா பூசி பூசி விடுவோம்.
பாருங்க. இந்த
ம்.
நாங்கள் மட்டும்தான் புதுசுமா, நீங்கள் மட்டும் வந்துடும்.
ம்.
இந்த
ம்.
சீ, திங்கிற பொருள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. யாராட்டும் அதுக்கு பிறகு யாராட்டும் திட்டுவாங்க பிறகு.
நல்லா இருக்குல்ல? க்ரீன் கலர்ல அழகா இருக்கு. அப்படிலாம் எதுவும் இல்லை.
நான் மட்டும் நல்லா இருக்கான்.
<laughs>
இவ்வளவு இருக்கு, ஊசிடுவேன்.
எனக்கு இருக்கு.
சரி, கேக் வச்சுட்டு வரும். சரி மக்களே, ரொம்ப thanks. மூஞ்செல்லாம் இப்படி ஆகிட்டா.
பாருங்க, அழகா
சும்மா போதும் விடு.
அழகா ஒரு போட்டு மூக்குல வச்சு விட்ருவோம்.
ஐயோ. சரி, எப்படியோ நாஸ்தி பண்ணிட்டா கேட்க, மேலெல்லாம் தள்ளி.
ம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, எங்க மூஞ்சில கன்றா.
உனக்கு அவ்வளோ இல்லை, எனக்கு தான் நிறையா பூசிட்டேன். எனக்கு இந்த சாணி அள்ளி அப்புறம் மாதிரி, அதாவது சாணி அள்ளி மூஞ்சியில் அடித்தார்கள்னு போஸ்டரில் அடிப்பாங்க ஊரில். சாணி அள்ளி அடிச்சுட்டு ஓடிடுவானுங்க ஏதாவது போஸ்டர் ஓட்டியிருந்தா. அதே மாதிரி என் மூஞ்சில சாணி மாதிரி அப்படி வச்சுட்டா பாருங்க.
ம்.
எல்லாம் பல சர்வீஸ்ன்னு நினைக்கிறேன் சாணி அடிச்சு ஊரில். சரி.
இனிமே இனிமே அப்படிதான் பண்ணணும். என் வாயில அப்படி திணிச்சாங்களா, கொஞ்சமா கட் பண்ணி தர்றதுக்கு.
ம் சரி சரி, அன்பா பாசமாக அவளுக்கு கொடுத்துறேன் ஒரு சாக்லேட்.
அதனால அடுத்து இதே மாதிரி நல்லா. வேண்டாம் வேண்டாம், எனக்கு சாக்லேட்டே பிடிக்காது, வேண்டாம், சாப்பிடட்டும்.
So okay.
Okay, பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye bye.
பாய் Bye.
Tata. Okay, bye.